ஹாய் குட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் என்ன பண்ண போகிறோன்னா விளையாட போகிறோம். அது என்னன்னா, நான் உங்களுக்கு ஒரு படம் காமிப்பேன். அந்த படத்தில் வித்தியாசத்தை கண்டுபிடிக்கணும். நான் உங்களுக்கு பத்து வினாடிகள் தருவேன் கண்டுபிடிக்க. அதுக்குள்ளே நீங்கள் அந்த வித்தியாசத்தை கண்டுபிடிக்கணும்.
குழந்தைங்களா, உங்களுக்கு இந்த விளையாட்டு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். குழந்தைங்களா, என்னோட சேனல்லையே உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள் வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், போய் பார்த்துக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.